உபன்யாசம் 11. நூற்றுக்கால் மண்டபத்தில் ஒரு நாள் சதஸ். ஸ்ரீமத் தோனாங்குளம் ராமானுஜாச்சாரியார் என்பவர் ஏறக்குறைய 60 வருடங்களுக்கு முன்பு கிரசனாயில் வியாபாரத்தில் அளவற்ற செல்வம் படைத்து மகா தனிக்கராய் தேவப்பெருமாள் திருவடிகளில் பரம பக்தராய் அபரிமித கைங்கரியங்களை செய்பவராய் இருந்து வந்தார். அவர் சில பல வருஷங்கள் தேவப்பெருமாள் சந்நிதிக்கு ரிசீவராகவும் நீதிமன்றத்தில் நியமிக்கப்பட்டு வேலை பார்த்து வந்தார். அவருக்கு சமஸ்கிருதத்திலோ சம்பிரதாயத்திலோ அவ்வளவாக பிரவேசம் இருந்ததில்லை. ஆனாலும் காஞ்சிக்கு வந்த பின்பு பெரியார்களை படுத்துப் பழகி நல்ல விவேகம் பெற்றார். அவர் வைதீகர்களுக்கும் வித்வான்களுக்கும் ஏதாவது வியாஜத்தை இட்டு சன்மானங்கள் செய்து கொண்டே இருந்தார். ஒரு நாள் நூற்றுக்கால் மண்டபத்தில் பண்டிதர்களையெல்லாம் வரவழைத்து ஒரு சதஸ் நடத்தினார். சாமானிய பண்டிதர்களும் விசேஷ வித்வான்களுமாக பலர் குழுமியிருந்தார்கள். ஒவ்வொருவரும் தேவப்பெருமாளை பற்றி 10 நிமிடம் ஏதாவது சொல்ல வேணும் என்று அவர் கோரியிருந்தார். இடையிடையே அவரும் சில கேள்விகள் ஜிக்ஞாசு முறையில் கேட்பர். அப்படி கேட்டுக்கொண்டு வருகையில் வரதராஜ பஞ்சாசத்தில் துவத்தேஜசி த்விரதசைலபதே விம்ருஷ்டே ஸ்லாக்யேத சந்தமசபர்வ சகஸ்ரபானோஹோ என்பதை எடுத்து இதன் தாற்பயத்தை யாராயினும் ஒரு வித்வான் விளக்கி உரைக்க வேண்டுமென்று கோரினார். தேவப்பெருமாளே, தேவரீருடைய தேஜஸை ஆராய்ந்து பார்த்தால் சூரியனை காட்டிலும் அமாவாசையை ஸ்லாகிக்கப்படும் என்பது அந்த ஸ்லோகப் பகுதிக்கு பொருள். இது அனாயாசமாக யாவரும் சொல்லக்கூடியதே. அமாவாசைக்கு வந்த ஏற்றம் என்ன, சூரியனுக்கு வந்த தாழ்வு என்ன என்பதை உபபாதிக்க வேணுமே. அதையே அந்த சுவாமி கோரினார். இதில் சகஸ்ரபானோஹோ என்றதில் பஞ்சமி விபக்தியா சஷ்டி விபக்தியா என்று பலர்க்கு மயக்கம். பஞ்சமியே ஒழிய ஷஷ்டி அன்று. ஆனால் வியாக்கியானம் செய்தவர்கள் அறுதியிடாதே ஏதோ எழுதியிருக்கிறார்களாம். அதனால்தான் இந்த கேள்வி விளைந்தது. வித்வான்கள் சிறிது ஆலோசித்துவிட்டு, இது தேசிக திவ்ய சூக்தியல்லவா, லேசாக சொல்லிவிட முடியுமா என்பார் சிலர். வியாக்கியானம் பார்த்தால் தெரியும் என்பார் சிலர். வியாக்கியானத்திலும் தலை சுற்றலாய் இருக்கிறது என்பார் சிலர். இப்படியாகச் சொல்லிக் கொண்டிருந்தார்கள். அடியேன் இளமையில் திருத்தகப்பனாரிடத்தில் இது பாடங்கேட்டிருந்தபடியால் உற்சாகமாக எழுந்து தாத்பரியத்தை விளக்கமாக விஞ்ஞாபித்தேன். அதை ஈண்டு விவரிக்கிறேன். இதை ஒரு கதை போல் எடுத்துச் சொன்னேன். அதாவது, அக்காலத்தில் ஸ்ரீமத் திருப்புட்குழி சுவாமியை எல்லோரும் ஒப்புயர்வற்ற வித்வானாக சொல்லிக் கொண்டிருப்பார்கள். ஆதலால் அந்த சுவாமியை தேவப்பெருமாளுடைய தேஜஸின் ஸ்தானத்தில் வைத்தேன். ஸ்வல்ப சாஸ்திர ஞானம் படைத்த ஒரு சாதாரண வித்வானை சூரியனுடைய ஸ்தானத்திலே வைத்தேன். உண்மையில் ஒரு படிப்பும் இல்லாத ஒரு யதாஜாதனை அமாவாஸ்யையின் ஸ்தானத்திலே வைத்தேன். திருப்புட்குழி சுவாமி சாஸ்திரார்த்தம் நடத்தும்போது ஏறக்குறைய அவருக்கு சமான ஸ்கந்தரான ஒரு பிரபல வித்வான் பேசினால் ஏற்றிருக்கும். அரைகுறை படிப்பாளியான ஒரு சாதாரண வித்வான் தன்னை பிரபல பண்டிதராக நினைத்து செருக்குற்றிருந்தபடியாலே தாம் ஏதோ பிரதிவாதம் செய்வதாக எழுந்தார். அதனால் என்னாகும்? நாலு வார்த்தையிலேயே பங்கமடைந்து நின்றார். ஒரு படிப்புமில்லாத யதாஜாதர் ஒருவர் உளரே, அவரும் அந்த சதசிலே இருந்தார். அவர் உள்ளபடி தம்மை அக்ஞராகவே நினைத்திருப்பவராதலால் தாம் ஒன்றும் வாய் திறக்கவில்லை. அதனால் அவர் பங்கமடைய பிரசக்தியே இல்லையாயிற்று. இடையில் ஒருவர் பங்கமடைந்தாரே, அவர் ஸ்வல்பம் கல்வி கற்றிருந்தபடியாலல்லவோ வாயை திறக்க நேர்ந்து அதனால் பங்கமடைய பிராப்தமாயிற்று. அவர் நினைத்தார், அடடா, நாம் சிறிது கல்வி கற்றபடியாலன்றோ இப்படி பங்கமடைய நேர்ந்தது. இந்த யதாஜாதனை போலே நாமும் நிரக்ஷர குக்ஷியாயிருந்துவிட்டால் இந்த பங்கம் நமக்கு நேர்ந்திராதே என்று நினைத்தார். இதுபோல தேவப்பெருமாளுடைய தேஜஸின் முன்னிலையிலே பங்கமடைந்த சூரியன் அவ்விதமாக பங்கமடைய பிரசக்தியற்ற அமாவாசையை கொண்டாடி நான் அமாவாஸ்யையாக பிறவாமற் போனோமே என்று அனுதபிக்க நேர்ந்ததாம். இதுவே இங்கு தேசிகனுடைய திருவுள்ளம். இந்த வர்ணனையினால் சூரிய தேஜஸை சர்வாத்மனா பங்கப்படுத்த வல்லது தேவப்பெருமாளுடைய தேஜஸ் என்பது தேறி நிற்கும். இதனை சமத்காரமாக சாதித்திருக்கிறபடி என்று விரிவாக உபன்யசித்தேன். இதை கேட்ட சதஸ்யர்கள் யாவர்க்கும் விசேஷித்து கேள்வி கேட்ட அந்த தோணாங்குளம் ராமானுஜாச்சாரிய சுவாமிக்கும் பரமானந்தம் உண்டாயிற்று. அப்போது ஒருவருக்கும் அசூயை தலை காட்டினதாக தெரியவில்லை. இஞ்சிமேட்டழகிய சிங்கரின் சிந்தனை. நெடுநாள் அகோபில மடாஸ்தானத்தை அலங்கரித்திருந்து திருநாடலங்கரித்த ஸ்ரீமத் இஞ்சிமேடு சுவாமி பூர்வாசிரமத்தில் இஞ்சிமேடு ரங்கநாதாச்சாரிய சுவாமி என்று வியபதிஷ்டர்.
திருப்பதியில் ஸ்ரீமத் புரிசை ஸ்ரீ ரங்காச்சாரிய சுவாமி சந்நிதியில் நெடுநாள் வாழ்ந்து சாமான்ய விசேஷ சாஸ்திரங்களை அதிகரித்து உபய வேதாந்த பிரவர்த்தன பிரவீணராய் காஞ்சியில் பலவாண்டுகள் எழுந்தருளியிருந்தார். அடியேனுடைய கிரகத்திற்கு அதி சமீபத்திலே ஒரு திருமாளிகையை ஸ்வகீயமாகக் கொண்டு அதில் குடி வாழ்ந்து வந்தார். அப்போது இருவோமுக்கு மிக நெருங்கிய பழக்கம் ஏற்பட்டது. அனுஷ்டானத்திற்கு வெள்ளக்குளம் எழுந்து அருள்வார். அடியேனுடைய கிரகத்தின் பக்கத்திலுள்ள சந்து வீதி வழியாகவே அக்குளத்திற்கு செல்ல வேண்டுமாதலால் இருவரும் ஒன்று சேர்ந்தே குளத்திற்கு செல்வது தினப்படியாக வழக்கம். திரும்புகிற சமயத்தில் சேர்த்தி ஏற்படுவது அரிதாகும். செல்லுகிற சமயத்தில் நியமேன சேர்ந்துதான் செல்வது. அப்போதைய சம்பாஷணைகள் 50 வருஷங்களுக்கு மேலானாலும் மறக்க முடியாதவை. திருப்பதியில் தாம் வாழ்ந்தபோது ஸ்ரீமத் புரிசை சுவாமி பக்கலிலே தாம் அனுபவித்த விசேஷங்களை ஒவ்வொரு நாள் ஒவ்வொன்றாக சாதித்தருள்வர். மற்றும் அநேக கிராந்திக விஷயங்களையும் சாதித்தருள்வர். இடையிடையே சம்பிரதாயார்த்த சர்ச்சைகளும் நடைபெறும். கோபதாபங்கள் சிறிதும் இல்லாமல் புன்முறுவலோடு சாதிப்பர். தூமுறுவல் கொண்ட முகத்துடனே கேட்டருள்வர். மனசாட்சியை மீறியோ அப்பிராமாணிக வழியை அவலம்பித்தோ விதண்டாவாதமாகவோ ஓரக்ஷரமும் சாதிக்க மாட்டார். அந்த சுவாமியிடத்தில் அடியேன் விசேஷித்து அனுபவித்த குணமிது. ஸ்ரீமத் பெருங்கட்டூர் கண்டாவதாராச்சாரிய சுவாமி என்றொருவர் சந்நிதி வீதியில் எழுந்தருளியிருந்தார். அவர் வையாகரணர். கோவில் பாடசாலையில் பல வருஷங்கள் வியாக்கரண பிரவச்சனம் செய்து கொண்டிருந்தவர். அந்த சுவாமியின் இயல்பு இஞ்சிமேடு சுவாமியின் இயல்புக்கு நேர்மாறானது. விஷய சர்ச்சை ஏதேனும் ஒன்றெடுத்தால் அது எந்த விஷயமானாலும் சரி, கோபதாபங்களில்தான் பரியவசித்து நிற்கும் அவர்க்கு. உச்சைஸ்ருத்கோஷம் பிரபலமாயிருக்கும். இஞ்சிமேடு சுவாமியின் கம்பீர பிரகிருதிகளை நினைதோறும் சொல்லுந்தோறும் நெஞ்சு கனிந்திருக்கும்.